Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த 12 மணி நேரத்தில் புயலாக வலுப்பெறும் என்ற ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சென்னைக்கு தென்கிழக்கில் 70 கிலோமீட்டர் தூரத்தில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது 12 மணி நேரத்தில் இது புயலாக மாற வாய்ப்பு இருப்பதாக ஒரு செய்தியானது கிடைக்கப்பெற்றிருக்கிறது அண்மை தகவலாக. இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பாத்தீங்கன்னா கடந்த 6 மணி நேரத்துல வடமேற்கு திசைக்கு மணிக்கு 5 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்து வருகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகளிலிருந்து 620 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையில் இருந்து 770 கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்கிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து 820 கிலோமீட்டர் தொலைவில் தென்கிழக்கு திசையிலும் மற்றும் காக்கிநாடா அதாவது ஆந்திரா பகுதிகளில் இருந்து 810 கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையிலும் இது நிலை கொண்டு இருக்கிறது. தற்போது பாத்தீங்கன்னா அடுத்த 12 மணி நேரத்துல புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல தான் அடுத்த 12 மணி நேரத்துல புயலாக வலுவடையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஆகஸ்ட் 28ஆம் தேதி காலையில் இந்த புயல் என்பது தீவிரமாக இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. 27ஆம் தேதி தொடங்கி இருந்த புயல் 26ஆம் தேதி மாலையில் அல்லது இரவு நேரத்துல புயலாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிச்சிருந்தாங்க. இந்நிலையில தற்போது இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா 6 கிலோமீட்டர் வேகத்துல நகர்ந்த நிலையில தற்போது வேகத்தை குறைத்து 5 கிலோமீட்டர் வேகத்துல நகரக்கூடிய சூழல் என்பதை பார்க்க முடிகிறது. எனவே இதனால தமிழ்நாட்டில் பாத்தீங்கன்னா பல்வேறு பகுதிகளில் மிதமான மழைக்கும் மற்றும் குறிப்பா சென்னை, திருவாரூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை ஆகிய பகுதிகளில் மிதமான மழை முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கரையை கடக்க இருக்கக்கூடிய ஆந்திரா பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும், குறிப்பா அந்த பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ரெட் அலர்ட் என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே புயல் கரையை கடக்கக்கூடிய சூழல்ல, புயல் உருவாக இருக்கக்கூடிய சூழல்லையும் சரி, மீனவர்கள் கடற்கரைக்கோ கடலுக்குள்ளேயோ செல்ல வேண்டாம் என்று தெரிவிச்சிருக்காங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.